Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லாமே கதைகள், நாவல்கள் எல்லாம் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபேமஸான ஸ்டோரிஸ், இம்பார்ட்டண்டான ஆத்தர்ஸ், அதாவது ஃபேமஸ் ஆத்தர்ஸ் கொடுத்த ஸ்டோரிஸ் தான் செலக்ட் பண்ணி நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதா அவர்கள் எழுதிய அனிதா இளம் மனைவி, எ கிரைம் நாவல். ஓகேவா? நம்ம சேனலில் சுஜாதா அவர்கள் எழுதின சிறுகதைகள் நிறைய கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துருக்கோம் இனியும் வரும். அதே நேரத்தில் சுஜாதா அவர்கள் எழுதிய நாவல் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வருது, அனிதா இளம் மனைவி. அனிதா இளம் மனைவி அப்படிங்கிறது சுஜாதா எழுதின இரண்டாவது நாவல். முதல் நாவல் வந்து பார்த்தீங்கன்னா நைலான் கயிறு. அது பின்னாடி நம்ம சேனலில் பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல இந்த கதை எழுதப்பட்டது. இதற்கு சுஜாதா வந்து முதல்ல கொடுத்த தலைப்பு வந்து அனிதா அப்படின்னு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ குமுதம் எடிட்டோரியல் போர்டில் வந்து அனிதா இளம் மனைவி என்று மாத்திட்டாங்க. ஓகேவா அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ மேற்கொண்டு இது சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த கதையை வந்து பஞ்சு அருணாசலம் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா படமாக எடுக்கணும்னு விருப்பப்பட்டார். ஸோ அதுக்கு சுஜாதா அவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ படமாக எடுக்கிறப்போ அந்த டைமில் வந்து பதினாறு வயதிலே படம் வந்ததுனால அதில் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டயலாக் வந்து ரஜினி சொல்லுவார் இல்லையா, அது வந்து ரொம்ப பாப்புலர் டயலாக். ஸோ அந்த டைட்டிலை வந்து அனிதா இளம் மனைவிங்கிறதுக்கு பதிலாக இது எப்படி இருக்குது அப்படிங்கிற டைட்டிலை கொடுத்து இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் படம் வந்து ஓடலை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஓகேவா? இந்த படத்தில் இது எப்படி இருக்குது, அதாவது அனிதா இளம் மனைவி வந்து இது எப்படி இருக்குன்னு தலைப்பில் எடுத்த படத்தில் வந்து ஜெய்சங்கர், ஸ்ரீதேவி, மேஜர் சுந்தரராஜன், சரத்பாபு இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த கதையை தான் நம்ம இப்போ நம்ம சேனல்ல இப்போ வீடியோவா நாம கேட்க போறோம். ஓகேவா? சுஜாதா எழுதிய கிரைம் நாவல் அனிதா இளம் மனைவி பார்ட் ஒன். ஆரம்பிக்கும் முன் அந்த பெண்ணுக்கு வயது பதினெட்டு இருக்கலாம். அந்த வயதுக்கு ஏற்பட்ட தனி வளர்ச்சி. அவள் கண்களில் பயம் இருந்தது, சற்று ஆர்வமும் இருந்தது. பயமும் ஆர்வமும் எதனால்? அந்த இளைஞன் அவளை அழைத்துச் செல்கிறான். தனியான பாதை, தூரத்தில் மிலிட்டரி ரேடியோ நிலையத்தின் உயரமான ஏரியல் கம்பங்கள், நீல வானம், பாறை பிரதேசம், சரிவுகள், காட்டு மலர்கள், மஞ்சள் பூரிப்பு. அவன் அவளை அழைத்துச் செல்வதன் காரணம் அவளுக்கு தெரியும். இருவரும் அந்த தனி இடத்தை நாடுகிறார்கள். இருவரும் இளம் வயதினர். சிறிது நெருக்கமாக பழகினார்கள். பழக்கத்தின் நெருக்கமும் அவர்கள் அந்தரங்கமாக ஒருவரை ஒருவர் இதுவரை அறிந்து கொண்டதன் பற்றாக்குறையும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எல்லைக்கோடுகளை தள்ளி தள்ளி அமைத்து கொண்டு இன்று தனியாக வந்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாடுகளை விடுவித்துக் கொண்டு இன்று எவ்வளவு தூரம் போகிறது என்று பார்ப்பதற்கு முன் அவன் பெயர் ஆனந்த், அவள் பெயர் ராதிகா. இடம் டெல்லி. மாதம் நவம்பர். நேரம் மாலை மூன்று முப்பது. அவர்கள் நடந்து கொண்டே சென்றார்கள். இடது பக்கம் பாதை சரிவு. அதில் திட்டு திட்டாக புல்தரைகள், பூமரங்கள், ஜாகராண்டா, குல்மோகர், வர்ண வர்ண பூப்புதர்கள். ஓர் அழகான பூஞ்சோலை ஆவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் இடம். அவன் கண்கள் தேடின. கூட்டமில்லை, அதனால் தான் அங்கு வந்திருக்கிறான். அவர்கள் பேசுவதை கேட்கலாம் இப்போது. பார், என்ன அழகான பூ. அவள். ஓ எஸ், it's pretty. அவன். ராதிகா, ம், என்னோடு வா. எதற்கு? எல்லாம் அர்த்தமில்லாத கேள்விகள், அர்த்தமில்லாத பதில்கள். அவனோடு தான் வந்து கொண்டிருக்கிறாள். எதற்கு என்பதும் அவளுக்கு தெரியும். எதற்காக? நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்ன ரகசியம்? வாயேன். எங்கே? என்னுடன் வாயேன். இங்கே ஆட்கள் தென்படுகிறார்கள். ரகசியம் தனியாகத்தான் சொல்ல வேண்டுமா? இங்கேயே சொல்லிவிடேன். சொல்கிற ரகசியமில்லை இது. பின் இந்த நெக்லஸ் புதிதா? அதற்காக தொட வேண்டாம். புதிதா என்று பார்த்தேன். ஆ, ஏன் கிள்ளுகிறாய்? சும்மா இருக்க மாட்டேன் என்கிறாயே. நீ என் தேன், என் சர்க்கரை, என் டார்லிங். எப்போதும் உனக்கு. எங்கே போகிறாய்? வரப்போகிறாயா இல்லையா? எங்கே போகிறாய் என்று சொன்னால்தான். ஒரு பூ, ஒரு மலர் இருக்கிறது. மிக அழகான மலர். அது மிக கஷ்டமான அணுக முடியாத இடத்தில் இருக்கிறது. அதை மெதுவாக அணுகி மெதுவாக, மிக மெதுவாக அதை வலிக்காமல் பறிக்கப் போகிறேன். அவள் ரத்தத்தில் சூடேறியது. நான் இங்கேயே இருக்கிறேன். நீ இல்லாமல் பறிக்க முடியாது. உன் உதவி தேவை. வா. சிமெண்ட் காங்கிரீட்டினால் கட்டப்பட்ட ஓர் ஓவர் சைஸ் சுவர். அதன் பின் தேங்கிய தண்ணீர். ஒரு செயற்கை நீரோடை. அதில் தாவி தாவி கடப்பதற்காக காங்கிரீட் வட்டங்கள். வட்டங்கள் அதை தாண்டியதும் பொதுவாக பூமி ஏறி இறங்கி புதர்கள், புல்வெளிகள், மரங்கள். மரங்களுக்கு பின் இன்னும் மரங்கள். அடர்ந்து சற்று இருட்டான மிக தனியான மிக தனியான பச்சை இருட்டு. அந்த இடம் நல்ல இடம் என்றான் அவன். அதை அவர்கள் அடைந்தார்கள். சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு சில பட்சிகள் ட்ரீத்து கொண்டிருந்தன. ஒருவரும் பார்க்க மாட்டார்கள் என்றான். தூரத்தில் சலசலப்பு கேட்டது. வெள்ளை பேண்ட் அணிந்த ஒருவன் நடந்து செல்வது இலைகளுக்கிடையில் தெரிந்தது. இங்கே வேண்டாம் என்றாள். இன்னும் நடக்கலாம் என்றான். நடந்தார்கள். சரேல் என்று பூமி சரிந்து மிக அழகான அந்தரங்கமான இடம் ஒன்று தென்பட்டது. அவன் அனாயாசமாக குதித்து அவளுக்காக காத்திருந்தான். அவள் தயங்கி குதித்தாள். அவளை தாங்கி தூக்கி கீழே மெதுவாக அவள் உற்சாகத்தில் கிரீச்சிட்டாள். மார்பை அழுத்திக் கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஒருவரும் நம்மை பார்க்க முடியாது. கீழே மெத்தென்று பச்சை புல். அவற்றில் ஒன்றை கிள்ளி கடித்தான். எப்படி இந்த இடம் என்று கேட்டான். அவள் மெதுவாக சர்வே செய்தாள்.
எங்கிருந்தோ ஒரு மண்பாதை அவர்கள் இருந்த இடத்திற்கு அருகே வரை வருவது தெரிந்தது. ஒரு வழி தெரிகிறது என்றாள் அவள். ஒருவரும் வரமாட்டார்கள் என்றான் அவன். ஷூர்? நீ இதற்கு முன் இங்கு வந்திருக்கிறாயா? ஓ நோ. அவன் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தான். இந்த நெக்லஸ் புதிதா? நிஜமாக சொல், உனக்கு நெக்லஸ் மேல்தான் கவனமா? கழற்றி தருகிறேன். வேண்டாம். No no no. Yes yes yes. Wait please please, உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அவன் அவளை அணைத்தான். அவனது வலதுகை அவள் முதுகில் பரவியது. அவள் உதடுகளில் மெலிதாக தீட்டியிருந்த லிப்ஸ்டிக்கின் பரவலை பற்றி ஒரு முழு வியாசம் எழுதக்கூடிய அளவுக்கு அருகில் இருந்தான். அவன் சாய்ந்தான். அவள் திடீரென்று வீறிட்டாள். அதிவேகமான பயப்பாய்ச்சலில் ஏற்பட்ட அலறல். அங்கே பார், அங்கே பார், அங்கே பார் என்று கிரீச்சிட்டாள். அவள் காட்டிய இடத்தில் ஓர் உடல். பச்சை புதர்களின் நடுவே மல்லாந்து நீலவானத்தை குத்திட்டு நோக்கிய செத்த பார்வையுடன், ஆவென்ற வாய் திறப்புடன், ஒரு கால் மடங்கி ஒரு கால் நீண்டு, ஒரு கை துவண்டு, விரல்கள் கடைசியில் உயிர் வாழ்ந்த கணத்தில் இருந்த நிலையில் உறைந்துவிட்ட உடல். செத்த உடல். அத்தியாயம் ஒன்று. கிளிக். கேமரா ஒரு தடவை கண் சிமிட்டியது. உடனே படம் எடுத்தவன் நடந்து வேறு கோணத்துக்கு சென்றான். வியூ ஃபைண்டரில் பிம்பத்தை தேடி உன்னதமாக தீட்டிக் கொண்டான். கிளிக். இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் ஒரு சிகரெட் பற்ற வைத்தார். மிக ஆசையுடன் புகையை இழுத்து கொண்டார். தயங்கினார். புகையை விடுவித்தார். கீழே பார்த்தார். கீழே கிடந்தவருக்கு வயது ஐம்பது இருக்கலாம். அணிந்திருந்த டெர்லின் சட்டை சற்று பெரிதாக இருந்தது. காலில் புதிய ஷூ. காயங்கள் நெற்றியில், கழுத்தில். கான்ஸ்டபிள்கள் புதர்களில் தேடிக்கொண்டிருந்தனர். ஓரத்தில் நின்று கொண்டிருந்த ஆனந்த் இன்ஸ்பெக்டரிடம் தீப்பெட்டி கடன் வாங்கி தன் பையில் இருந்து ஒரு பாக்கெட்டை எடுத்து ஒரு சிகரெட்டை உதிர்த்து பற்ற வைத்துக் கொள்வதற்கு முன் கேட்டான். இன்ஸ்பெக்டர், ஒரு விண்ணப்பம். ஏதோ யோசனையில் இருந்தவர் ம் என்றார். நான் போகலாமா என்றான். கூடாது என்றார் சுருக்கமாக. அதுதான் எல்லா கேள்விகளையும் கேட்டுவிட்டீர்களே. இன்னும் பாக்கி இருக்கிறது. இந்த இடத்துக்கு ஒருவரும் அண்ட முடியாத இடத்துக்கு நீங்களேன் வந்தீர்கள்? சும்மா. ஓஹோ என்றார். மற்றொரு பொய் சொல்லி பாருங்கள். பொய்யில்லை. எங்கே அந்த பெண்? பெண்ணா? போலீஸ் வருவதற்கு முன்னே சட்டையில் படிந்திருக்கும் லிப்ஸ்டிக் கரையை அகற்றியிருக்க வேண்டும். அவன் தன் சட்டையை பார்த்து கொண்டான். இன்ஸ்பெக்டரை பார்த்தான். அவரும் இளைஞர்தான். சிரித்தான். ஆம் என்றான். எங்கே அந்த பெண்? அந்த பெண் எதற்கு? பார்த்தது நான், ரிப்போர்ட் செய்தது நான். என் விலாசம் கொடுத்திருக்கிறேன். அவளை இதில் சம்பந்தப்படுத்த வேண்டிய தேவையே இல்லை. போலீசிடம் எதையும் மறைக்கக்கூடாது தெரியுமா?
இன்ஸ்பெக்டர் சார், நான் இந்த இடத்துக்கு வந்ததையும் பார்த்த உடலையும் உடனே உங்களுக்கு ரிப்போர்ட் செய்திருக்கிறேன். நான் பேசாமல் போயிருக்கலாம். நாட்கணக்கில் இந்த இடத்துக்கு ஒருவரும் வந்திருக்க மாட்டார்கள். நான் என் கடமையை செய்தேன், தவறவில்லை. உண்மை. நன்றி. நான் போகலாமா? இரு, ஸ்டேட்மெண்ட் வாங்கிக் கொள்ள வேண்டும். என்னப்பா என்னப்பா என்றது ஒரு கான்ஸ்டபிளை பார்த்து. சார், ஒரு கார் நிற்கிறது. எங்கே? This is going to be be easy என்று நினைத்து கொண்டார். அவன் அழைத்துச் சென்ற பாதை, அந்த மண் பாதை வளைந்து நெளிந்து திரும்பி சுமார் ஒரு பர்லாங் சென்றது. அந்த பாதை தார் ரோட்டில் சேரும் சந்திப்பின் இறக்கத்தில் ஒரு ஓரத்தில் சற்று சாய்ந்து ஒரு சிறிய கார் நின்று கொண்டிருந்தது. தார் ரோட்டில் இருந்து ஒருவரும் கவனிக்க முடியாத ஒதுக்கத்தில் அது இருந்தது. அதன் கதவு திறந்திருந்தது. தொடாதே என்றார். கார் புதிதாக சேதமில்லாமல் இருந்தது. புழுதி படிந்திருந்தது. அதன் சாவி தென்படவில்லை. நீ இங்கேயே இரு என்று கான்ஸ்டபிளிடம் சொல்லிவிட்டு மறுபடி அந்த மண்பாதையில் அந்த உடலை நோக்கி சென்றார். அங்கிருந்த கான்ஸ்டபிள் அவர் வரவுக்கு காத்திருந்தான். போட்டோ பிடிப்பவர் புல்தரையில் உட்கார்ந்திருந்தார். சார், இது கீழே கிடந்தது என்று பர்ஸ் போல் இருந்த பொருளை அவரிடம் கான்ஸ்டபிள் கொடுத்தான். ராஜேஷ் அதை திறந்தார். அதில் காரின் இக்னிஷன் சாவியும் பெட்ரோல் மூடியின் சாவியும் மற்றொரு சாவியும் இருந்தன. இன்ஸ்பெக்டர் முதல் தடவையாக அந்த உடலை தொட்டார். தொடுகையில் சற்று அருவருப்பு இருந்தது. பைகளை தேடினார். பர்ஸ் இருந்தது. பர்ஸை திறந்தார். காலியாக இருந்தது. ஆனால் பர்ஸின் ஒரு அறையில் ஒரு அச்சிட்ட கார்டு இருந்தது. அதில் மிக அழகாக தங்க எழுத்துக்களில் R K Sharma, Nilima, forty seven, Vasantha Vihar, six one double six four five என்று அச்சிட்டிருந்தது. அப்போதுதான் இன்ஸ்பெக்டர் அந்த காயங்களை பார்த்தார். இந்த மரணம் நிச்சயம் இயற்கையானதல்ல. எப்போது இறந்திருப்பார்? பர்ஸ், கார் சாவி இருக்கிறது. நல்ல வேளை பெயர் விலாசம் இருக்கிறது. கார் சாவி இருக்கிறது. Double check. எப்படி இருந்திருப்பார்? He is so cold. மார்ச்சுவரியிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் கிழித்து பரிசோதித்து சொல்வார்கள். கழுத்தில் பதிந்திருக்கும் காயங்களை கணக்கிடுவார்கள். இத்தனை சென்டிமீட்டர் நீளம், இவ்வளவு அகலம், உடலின் காயங்களை வரிசைப்படுத்துவார்கள். வயிற்றை கிளறி சிறிய மிகச்சிறிய துண்டெடுத்து டெஸ்ட் டியூப்களில் போட்டு ரசாயன குழுக்களில் அலசுவார்கள். பற்களை கவனிப்பார்கள். அந்த மண்டையில் தெரிந்த மெல்லிய இரத்த கீறல். ஷர்மா, ஆர் கே சர்மா, வசந்த விகார். பெரிய புள்ளி. இன்ஸ்பெக்டர், நான் போகலாமா? இந்த இளைஞன் வேறு. ஆனால் பையன் பரவாயில்லை. ரிப்போர்ட் செய்வதற்கு மகத்தான தைரியம் வேண்டும். மற்றவர்கள் என்றால் ஓடி இருப்பார்கள்.
ஸ்டேஷனுக்கு என்னுடன் வந்துவிட்டு உடனே நீங்கள் போகலாம். மிஸ்டர் நாராயணன். போட்டோ எடுத்தவன் எழுந்தான். நீங்கள் சற்று நேரம் இருங்கள். த்ரீ எயிட் ஃபைவ் செவனும் செவன் ஒன் எயிட்டும் இருக்கிறார்கள். நான் ஒரு டெலிபோன் கால் செய்துவிட்டு உடலை லிவிங்ஸ்டனுக்கு எடுத்துச் செல்ல பந்தோபஸ்து செய்துவிட்டு வருகிறேன். திரும்பி வரும்போது பான் வாங்கி கொண்டு வாருங்கள் என்றான் போட்டோ. லலலா. அனிதா அந்த அறையில் பாடிக்கொண்டிருந்தாள். சந்தன மணமும் ஷவரிலிருந்து பெருகும் மிதமான வெந்நீரும் மிக மையான பதிந்த கற்களும் மிக மெதுவாக அவள் தன் உடலை திருப்பி திருப்பி சுடுநீரின் தொடுகையில் ஓர் அரை மயக்கத்தில் பாடிக்கொண்டிருந்தாள். தண்ணீர் துளிகள் அவள் உடம்பின் வளைவுகளில் சரிந்தன, நேர்பட்டன, தழைத்தன, சொட்டின. அறைக்கு வெளியே சற்று நேரமாக அடித்துக் கொண்டிருந்த டெலிபோன் அப்போதுதான் அவளுக்கு உரைத்தது. ஷவரை நிறுத்தினாள். கேட்டாள். ஆம், டெலிபோன் அடித்துக் கொண்டுதான் இருந்தது. அவள் அவசரப்படவில்லை. மிக மிக வெண்மையான டவலை எடுத்து உடம்பெல்லாம் ஒத்திக்கொண்டாள். எதிரே இருந்த கண்ணாடியில் அவள் மார்பு வரை தெரிந்தது. உடனே துண்டை சுற்றி மறைத்துக் கொண்டாள். ரப்பர் செருப்பு அணிந்தாள். கதவை திறந்தாள். இன்னும் பல இடங்களில் ஈரமாக நடந்தாள். அடுத்த அறையில் டெலிபோன் எக்ஸ்டென்ஷன் இருந்தது. டெலிபோன் பிடிவாதமாக அடித்துக்கொண்டுதான் இருந்தது. அந்த டவல் போல வெண்மையாக இருந்த பெகினிஸ் நாய் ஒன்று பாத்ரூம் வாசலில் காத்திருந்து அவளை கண்டதும் வால் சாமரம் வீசி கண்களில் சந்தோஷத்துடன் அவளை தொடர்ந்தது. நீயும் இன்று குளிக்கப் போகிறாய் என்று நாயிடம் சொல்லிக்கொண்டே டெலிபோனை எடுத்து ஹலோ என்றாள். Is it six one double six four three? ஆம். உங்கள் வீட்டு கார் நம்பர் என்ன? யார் பேசுவது? போலீஸ். என்ன விஷயம்? உங்க வீட்டு கார் நம்பர் என்ன? எந்த கார்? இரண்டு கார் இருக்கிறது. கீழே தண்ணீர் துளிகள் அவள் பாதங்கள் மூலம் வழிந்து மெதுவாக ஒன்று திரண்டு கொண்டிருந்தன. Fiat T L K two five two zero. ஏன், ஏதாவது விபத்தா? நீங்கள் பேசுவது ஸ்ரீமதி சர்மா. மிஸ்டர் சர்மா, நீங்கள் உடனே லிவிங்ஸ்டன் ஆஸ்பத்திரிக்கு வாருங்கள். மிக முக்கியமான விஷயம். என்ன என்ன சொல்லுங்களேன். உங்கள் கணவர் அந்த காரில் வெளியே சென்றாரா? ஆம், ஹரியானா பக்கம் போயிருக்கிறார். நேற்று கிளம்பினார். நாளை மறுநாள் வருகிறேன் என்று. Mister Sharma, I am sorry, நான் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த கார் அப்பர் ரிட்ஜ் ரோடு அருகில் பிரியும் ஒரு மண் பாதையில் ஒதுக்குப்புறமாக நின்றிருந்தது. அந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு பர்லாங் தூரத்தில் ஒரு அடர்த்தியான தனியான புதரில் நாங்கள் ஒரு உடலை பார்த்தோம். அது உங்கள் கணவராக இருக்கக்கூடும். உடல் என்றால்? உடல் என்றால் இறந்த உடல். Oh my God! Mister Sharma, நாங்கள் உங்களுக்கு இந்த துக்கமான தகவலை தெரிவித்து உங்களுக்கு சிரமம் கொடுக்க நேரிடுவதற்கு மிகவும் வருந்துகிறோம். நீங்கள் லிவிங்ஸ்டன் ஆஸ்பத்திரிக்கு வந்து உடலை அடையாளம் காட்ட வேண்டும். அல்லது தெரிந்தவர்கள் யாரையாவது அனுப்ப நானே வருகிறேன். அது அவராக இருக்காது, இருக்கக்கூடாது.
நாங்கள் இன்னும் சில நிமிஷங்களில் உங்கள் வீட்டுக்கு ஜீப் அனுப்பு. மிஷின் பொம்மை போல் டெலிபோனை அவள் வைத்தாள். அத்தியாயம் இரண்டு. டைமண்ட் ராஜாவை வைத்தான் பாஸ்கர். ஷர்மாவின் அந்தரங்க காரியதரிசி. விழவில்லை. ராணியை வைத்தான், விழவில்லை. ஜாக்கியை ஓஹோம். பத்தை வைத்ததும் ஏசை போட்டு பிடித்து கொண்டான் பாஸ்கர். என்ன அபாரமாக ஆடுகிறான் இந்த பாஸ்கர். சகாவிடம் இருக்கும் சீட்டு அனைத்தும் கண்ணாடி போல அவனுக்கு தெரிந்தது. பார்ட்னரிடம் இனி டைமண்ட் இருக்காது. பாஸ்கர் நேராக தன் ஸ்பேட் சீட்டுகளை கொண்டு ஆடினான். மூன்றாம் தடவை ராணியை வைத்ததும் ஜாக்கியும் பத்தும் இரண்டும் விழுந்தன. சரிய விழுந்தன. சரியாக எண்ணி வைத்தாற் போல ஒன்பது பிடி மூன்று நோ ட்ரம்ப் பிடித்துக்கொண்டு பாக்கி சீட்டுகளை கவிழ்த்து போட்டான். பாஸ்கர் எப்போதுமே இப்படித்தான். எடுத்துக்கொண்ட காரியத்தை அளவாக முடிப்பான், கச்சிதமாக முடிப்பான். ஆனால் அதிகம் பேச மாட்டான். பாஸ்கர் அடுத்த ஆட்டத்துக்கு சீட்டுகளை வழங்கிக் கொண்டிருக்கும் போது வீட்டுக்கு வெளியே காரின் சப்தம் கேட்டது. அது கூப்பிட்ட சிறிய ஹாங் சப்தத்தில் ஓர் அவசரம் தென்பட்டது. அந்த ஹாரன் சற்று வித்தியாசமான ஹாரன். முதலாளியின் பெரிய மெர்சிடிஸ் காரின் ஹாரன். பாஸ்கர் தன் நண்பர்களிடம் எஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு அறைக்கு வெளியே வந்து பால்கனியிலிருந்து கீழே எட்டி பார்த்தான். டிரைவர் நின்று கொண்டிருந்தான். இவனை பார்த்ததும் உடனே வாங்க என்றான். டிரைவரின் முகத்தில் கலவரம் இருந்தது. பாஸ்கர் சட்டை மாற்றிக்கொண்டான். செருப்பில் கால்களை செருகிக் கொண்டு படிகளில் சரிந்து கீழே வந்தபோது கூட சட்டை பட்டன்களை போட்டு முடிக்கவில்லை அவன். என்ன? முதலாளி இறந்து போயிட்டார். என்னது? எப்படி? எங்கே? காரில் ஏறுங்கள், சொல்கிறேன். அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். பாஸ்கர் காரில் பாய்ந்தான். அந்த மெர்சிடிஸ் டிரைவரின் விரல் திருப்பத்தில் ஒடிந்து உயிர் பெற்று சீறி சுழன்று எய்த அம்பு போல் புறப்பட்டது. ஆஸ்பத்திரி. இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் உடல் மீதிருந்த வெள்ளை துணியை விலக்கினார். அனிதா பார்த்தாள். பிளீஸ் பிளீஸ் மூடிவிடுங்கள் பிளீஸ் என்று குனிந்து கொண்டாள். எவ்வளவு காயம், எவ்வளவு காயம்! மிஸ்டர் சர்மா, இந்த உடல் என் கணவர்தான் என்று விலகி ஒரு மூலைக்கு சென்று புடவை தலைப்பில் முகம் புதைத்து அழுதாள். அந்த வெண்துணி மறுபடி சர்மாவின் உடலை மூடியது. பாஸ்கர் வந்தான். முதலாளிதான் என்று அடையாளம் சொன்னான். அனிதா திரும்பிச் சென்று காரில் ஏறிக்கொண்டாள். அவள் கன்னங்கள் சிவந்திருந்தன, வீங்கி இருந்தன. சாரி தலையையும் முகத்தின் பெரும் பகுதியையும் மூடியிருந்தது. நெற்றி புருவத்தின் மத்தியில் விரலை அழுத்தி குனிந்து கொண்டு காத்திருந்தாள் புறப்படுவதற்கு. காருக்கு வெளியே பாஸ்கரும் இன்ஸ்பெக்டர் ராஜேஷும் நின்று கொண்டிருந்தார்கள்.
கார் நியூட்ரலில் சீராக உருமிக் கொண்டிருக்க பாஸ்கர், நேராக வீட்டுக்கு போ என்றான் டிரைவரிடம். மீனாட்சியை வர சொல்லியிருக்கிறேன், டாக்டரையும் வர சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக் கொள்ள வேண்டும். நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வருகிறேன். அவர்கள் வீட்டில் இருப்பார்கள் என்றான் அனிதாவிடம். அனிதா ஒன்றும் பேசவில்லை. குனிந்த தலை நிமிரவில்லை. கார் சென்றது. அதன் சிவப்பு விளக்குகள் ஒரு தடவை பிரகாசமாக விழித்துவிட்டு கோபம் தணிந்தன. இன்ஸ்பெக்டரிடம் he is very much upset என்றான் பாஸ்கர். She is young என்றார் ராஜேஷ். இன்ஸ்பெக்டர் சார், முதலாளி நேற்று முதல் நாள் காரில் கிளம்பிய போது அவரிடம் நிறைய பணம் இருந்தது. எவ்வளவு பணம் என்பது திருமதி சர்மாவுக்கு தெரிந்திருக்கலாம். எங்கே சென்று கொண்டிருந்தார்? ஹிஷாருக்கு. அங்கே அவருடைய ஃபேக்டரி இருக்கிறது. தனியாகவா சென்றார்? இல்லை, அவருடன் கோவிந்தும் காரில் சென்றிருக்கிறான். கோவிந்த் யார் அது? அவருடைய வேலைக்காரன். கோவிந்த் எங்கே? எங்கே? Forty seven Vasant Vihar. பாலம் விமான நிலையத்திற்கு செல்லும் பாதையில் புதிய பணக்காரர்களின் காலனி வசந்த் விகார். இளம் ஆர்கிடெக்டுகள் தத்தம் இஷ்டப்படி அமைத்து கட்டிய விதவிதமான வீடுகள். இங்கே நிற்பவர்கள் இந்தியா ஓர் ஏழை நாடு என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் வசந்த் விகாரில் சர்மாவின் வீடான நாற்பத்தி ஏழாம் எண்ணை அடைந்த போது அப்படித்தான் நினைத்தார். இரண்டு மூன்று பேர் வசிக்க இவ்வளவு பெரிய வீடா? மாடி வீடு. மாடி என்றால் நவீன மாடி. காங்கிரீட் சதுரங்கள், பச்சை கொடிகள், நேராக ஒரு அவுட் ஹவுஸ். வேலைக்காரர்களுக்கு தனியான சிறிய வீடுகள், இரண்டு கார் ஷெட், தற்காலிகமாக கார் நிற்பதற்கு காங்கிரீட் நீட்டல், முழுவதும் கண்ணாடி கதவுகள், இரட்டை கண்ணாடி, செங்கல் சிவப்பில் திரைகள். வந்திருப்பவர் வாசலில் காத்திருக்க அழகான நவீனமான நாற்காலிகள், நடுவே மேஜை, மேஜை மேல் பத்திரிகைகள். தன் வரவை வேலைக்காரனிடம் சொல்லிவிட்டு அந்த பத்திரிகைகளில் ஒன்றை புரட்டினார் ராஜேஷ். ஒரு பக்கத்தில் அனிதா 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 என்று கையெழுத்து போட்டு பழகியிருப்பது தெரிந்தது. அனிதா, அனிதா சர்மா. என்ன வயது? இருபத்தி எட்டு இருக்கலாம் அவளுக்கு. அவளை ஆஸ்பத்திரியில் மிக வினோதமான சூழ்நிலையில் முதலில் சந்தித்தார். அவள் கணவன் இறந்த சூழ்நிலையில் திகட்டும் சோக சந்தர்ப்பத்திலும் அவள் அழகு, உடல் அழகு ஆஸ்பத்திரி சிப்பந்திகளை தடுமாற வைத்திருக்கிறது. கண்கள், பார்வைகள் அவள் மேல் தயங்கின. டாக்டர்கள் மூக்கு கண்ணாடியை துடைத்து அணிந்து கொண்டார்கள். அனிதா. Good morning inspector, களைத்தது பாஸ்கர். நேரம் மார்ச்சுவரி சந்திப்புக்கு மறுதினத்துக்கு மறுதினம். Good morning mister Bhaskar. திருமதி சர்மா எப்படி இருக்கிறார்? பெட்டர். அந்த கோவிந்தை பற்றி ஏதாவது தெரிந்ததா? இல்லை, நீங்கள் கொடுத்த வர்ணனையை வயர்லெஸில் எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பியிருக்கிறோம். எங்கள் ஏஎஸ்பி இந்த கேஸை கவனிக்கிறார்.
மத்தியானம் இங்கு வருவார். என்னை சில கேள்விகள் கேட்டு வரச் சொன்னார். கேளுங்கள் சார். திருமதி சர்மாவை கேட்க வேண்டும். நானே இன்னும் அவரை பார்க்கவில்லை. மாடியிலேயே அடைந்து கிடக்கிறார்கள். சரியாக சாப்பிடவே இல்லை. இந்த சம்பவம் அவரை மிகவும் பாதித்திருக்கிறது. எதற்கும் மேலே போய் சொல்கிறேன். ராம் ராம் வந்தான். மீனாட்சியை கூப்பிட சொன்னான். மீனாட்சி வந்தாள். பாஸ்கர் தன் பையிலிருந்த சிறிய நோட்டு புத்தகத்தை கிறுக்கி, இதை அம்மாவிடம் கொடு என்றான். அவள் சென்றாள். யார் இந்த பெண் என்றார் ராஜேஷ். திருமதி சர்மாவுக்கு உதவியாக இருக்கிறாள். ஏழை பெண், பெரியவருக்கு தூரத்து உறவு. மிஸ்டர் பாஸ்கர், இந்த கோவிந்த் என்பவனை பற்றி இன்னும் சில தகவல்கள் வேண்டும். அவன் இங்கே என்ன வேலை செய்து கொண்டிருந்தான்? பெரிய பெரியவருக்கு உதவியாளராக இருந்தான். அவருடனேயே இருப்பான். உடம்பு பிடித்து விடுவான், ஷூ பாலிஷ் போடுவான், சட்டையெல்லாம் எடுத்து வைப்பான். எவ்வளவு நாட்களாக அவன் வேலையில் இருக்கிறான்? எஸ் என்றான் பாஸ்கர். மோனி, அவளுக்கு தெரிவித்தாயா? நேற்றே கேபிள் அனுப்பிவிட்டேன் மிஸ்டர் சர்மா. மோனி யார் என்றார் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ். அவருடைய பெண், ஒரே பெண், அமெரிக்காவில் இருக்கிறாள், படிக்கிறாள் என்றாள் அனிதா. அவருடைய பெண்ணா? உங்களுக்கு? நான் அவருக்கு இரண்டாம் மனைவி என்றாள் அனிதா. இன்ஸ்பெக்டருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சற்று நேரம் மௌனம் நிலவியது. மிஸ்டர் சர்மா, நான் முக்கியமாக கேட்க வேண்டியது இது ஒன்றுதான். உங்கள் கணவரின் தொழில் மூலமாகவோ அல்லது அவர் சொத்து மூலமாகவோ அவருக்கு எதிரி யாராவது உண்டா? அல்லது அவர் இறந்தால் பலனடையக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? எனக்கு தெரியாது. மிஸ்டர் பாஸ்கர், உங்களுக்கு? எனக்கு கொஞ்சம் தெரியும். அவர் சொத்து முழுவதும் சொந்தமாக சம்பாதித்தது. அதில் ஏதும் விவகாரமோ சண்டையோ கிடையாது. அவர் உயில் எழுதி வைத்திருக்கிறார். அது எனக்கு தெரியும். நான் தான் வக்கீலை அழைத்து வந்தேன். ஆனால் உயிலின் விவரம் எனக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதில் ஏதும் கஷ்டம் இருக்காது. அவருக்கு மகன் கிடையாதா? இல்லை, அனிதா கூறினாள். அவர் என்னை மிகவும் அன்பாக நடத்தினார். என் மேல் உயிரை வைத்திருந்தார். இன்ஸ்பெக்டர், அவர் ரொம்ப நல்லவர். ஒருவருக்குமே கெடுதல் நினைக்காதவர். அவருக்கு ஏன் இப்படிப்பட்ட மரணம் சம்பவிக்க வேண்டும்? எத்தனை காயங்கள், எத்தனை காயங்கள்! அம்மா! அனிதாவின் கண்கள் மூடின. தலை பின்புறம் சாய்ந்து அப்படியே நின்றது. அவள் கண்களில் கண்ணீர் துளிகள் ஜொலித்தன. மேலே விசிறி மெல்ல சுற்றி கொண்டிருக்க அவள் சாரி லேசாக அசைந்தது. மீனாட்சி அருகில் வந்து அவளை அணைத்து சரிபடுத்தினாள். பாஸ்கர், கொஞ்சம் என்னுடன் வாருங்கள் என்றார் இன்ஸ்பெக்டர். கீழே இறங்கி வந்ததும் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் சிகரெட் குடிக்க விரும்பினார். பாஸ்கரிடம் அனுமதி கேட்டு சிகரெட் பெட்டியை எடுத்து திறந்து பாஸ்கரிடம் நீட்டி, நான் குடிப்பதில்லை என்று பாஸ்கர் சொல்ல, தனக்கென்று எடுத்துக்கொண்டு தட்டி உதட்டில் பொருத்தி பற்ற வைத்து ஓர் இழுப்பு இழுத்து சுவாசப்பைக்குள் புகை மேகம் பரவியதும் தான் அவரது படபடப்பு அடங்கியது.
வீட்டின் பின்புறத்தில் தனியாக இருந்தது அந்த சிறிய வீடு. ஒரு ஆள்தான் வசிக்கலாம். அதன் கதவு திறந்திருந்தது. உள்ளே அறை தெரிந்தது. இடது பக்கம் ஒரு சமையலறையும் அடுத்து சிறிய குளியலறையும் மற்ற தேவைக்கான அறையும் வரிசையாக இருந்தன. பின்புறம் சிறிய தோட்டம் இருந்தது. இங்கதான் கோவிந்த் வசித்து வந்தான் என்றான் பாஸ்கர். அந்த அறையில் ஓர் அலமாரி இருந்தது. சுவரில் இந்தியன் ஆயில் கார்பரேஷனின் ஒரு கேலண்டர் தொங்கியது. அலமாரியில் விஷ்ணு படம், ஊதுபத்தி பாக்கெட், காய்ந்த பூக்கள், ரசம் போன கண்ணாடி. அலமாரியின் கீழ்த்தட்டில் ஒரு தகர ட்ரங்க் பெட்டி. இன்ஸ்பெக்டர் அந்த ட்ரங்க் பெட்டியை திறந்தார். ஒழுங்காக வெள்ளை கதர் சட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு காக்கி பேண்ட், ஒரு நோட்டு புத்தகம், சில இந்தி நாவல்கள், ஒரு பேனா. ஓஹோம் என்றார் அவர். என்ன தேடுகிறீர்கள்? அவன் போட்டோ வேண்டும். கிடைக்குமா? போட்டோ போட்டோ பாஸ்கர் யோசித்தான். முயற்சி செய்கிறேன். குடும்ப ஆல்பத்தில் ஏதாவது ஒரு போட்டோவில் இருக்கலாம். கோவிந்த் பிரம்மச்சாரியா? ஆமாம். எத்தனை வயது இருக்கும்? நாற்பது நாற்பத்தைந்து. எந்த ஊர்க்காரன்? உத்தரப்பிரதேசம் என்று நினைக்கிறேன். ஆனால் அவன் ரொம்ப நாளாக இந்த குடும்பத்துடன் இருக்கிறான். அவன் அப்பா இவர்களுடன் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது இந்த குடும்பம் பட்டேல் நகரில் இருந்தது. இவ்வளவு செல்வாக்கும் அப்போது இல்லை. ஷர்மா கடுமையாக உழைப்பவர், அதிர்ஷ்டக்காரர். தொட்டதெல்லாம் தங்கமாக மாற்றினார். இந்த வீடு புதிதாக கட்டி வந்து இரண்டு வருஷம்தான் ஆகிறது. இது அவருடைய கனவு வீடு, தாஜ்மஹால். முதல் மனைவிக்கா இரண்டாம் மனைவிக்கா? ஓ எஸ், நீங்கள் திருமதி அனிதா சர்மாவை பற்றி கேட்க விரும்புகிறீர்கள். அவர் அவளை எப்படி எங்கே சந்தித்தார் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கல்யாணம் நடந்து சரியாக இரண்டரை வருஷங்கள் ஆகின்றன. அவருக்கு அவளிடம் ஒரே மயக்கம். அன்பு என்றால், காதல் என்றால், பாசம் என்றால் போதாது. Obsession. She is a beautiful woman. ஆம். பாஸ்கர் தன் நகத்தை பார்த்து கொண்டான். இன்ஸ்பெக்டரின் பார்வையை தவிர்த்தான். மற்றொரு விஷயம், இந்த கோவிந்திடம் ஏதாவது ஆயுதம் இருந்ததா என்றார் ராஜேஷ். புரியவில்லை. இந்த கேள்வி உங்களுக்கு வினோதமாகப்படும். கோவிந்திடம் எப்போதாவது ஒரு சவுக்கை பார்த்த ஞாபகம் இருக்கிறதா? சவுக்கா? சவுக்கு, சாட்டை. பாருங்கள் மிஸ்டர் பாஸ்கர், இறந்து போன சர்மாவின் உடல் முழுவதும் சவுக்கடி காயங்கள், கீறல்கள் இருந்தன. ஓ நோ!